நண்பர்களே வணக்கம். தமிழ் டெக் டுடேல வந்து இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ஸ்மார்ட் ஃபோன் வந்து தண்ணியில் விழுந்துருச்சு அப்படின்னா அதை எப்படி சரி பண்ணுறது அப்படின்ற ஒரு சில டிப்ஸை தான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறோம். ஸோ வாங்க டைரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஸ்மார்ட் ஃபோன் வந்து நம்மளோட வாழ்க்கையில் வந்து எவ்வளோ இம்பார்ட்டண்ட் அப்படின்றது ஒவ்வொருத்தருக்குமே வந்து நல்லாவே தெரியும். நம்மளால் வந்து எப்படி வந்து மூச்சு விடாமல் இருக்க முடியாதோ அந்த மாதிரி வந்து ஸ்மார்ட் ஃபோனை யூஸ் பண்ணாமல் நம்மளால் இருக்க முடியாது அப்படின்றது தான் வந்து பல பேரோட நிதர்சனமான உண்மை. ஸோ அப்படிப்பட்ட ஸ்மார்ட் ஃபோனை வந்து எப்படி வந்து நம்ம ஸ்மார்ட்டாக பாதுகாக்கிறது, ஒருவேளை தண்ணியில் விழுந்துருச்சு அப்படின்னா நம்ம பண்ண வேண்டிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கை என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். ஸோ உங்கள் ஃபோன் வந்து தண்ணியில் விழுந்துருச்சு, நார்மலாக நம்ம என்ன பண்ணுவோம், டக்குன்னு அந்த ஃபோனை எடுத்து நம்ம வந்து ஷேக் பண்ணுவோம், துடைப்போம், ஆன் பண்ணுவோம், ஒர்க் ஆகுதா, ஸோ இந்த மாதிரி வந்து பதட்டமாக ஒரு சில ஆக்டிவிட்டீஸ்லாம் பண்ணுவோம். ஸோ இதெல்லாம் பண்ணலாமா பண்ணக்கூடாதா, கரெக்டாக இல்லையா அப்படின்றத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணக்கூடாது அப்படின்றத பார்க்கலாம். உங்கள் ஃபோன் வந்து தண்ணியில் விழுந்துருச்சு அப்படின்னா அதை எடுத்து வந்து நீங்கள் ஒதுருவீங்கள, ஷேக் பண்ணுறது, அதை பண்ணக்கூடாது. நெக்ஸ்ட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆன் ஆகுதா அப்படின்ற மாதிரி நீங்கள் ஆன் பண்ணி பார்க்கக்கூடாது, கண்டிப்பாக பார்க்கக்கூடாது. நெக்ஸ்ட்டு வந்து பட்டன் எல்லாம் ப்ரெஸ் பண்ணி பார்க்குறது, ஏதாச்சும் ஒர்க் ஆகுதா ஒர்க் ஆகலையா, ஸோ அந்த மாதிரி ஆக்டிவிட்டீஸும் வந்து பார்க்கக்கூடாது. அடுத்து வந்து ஷேக் ப குலுக்கிறது, வாட்டர் வர அளவு ஒதுறது, ஸோ அந்த மாதிரி அதுவும் பண்ணக்கூடாது. அடுத்து வந்து உடனே வந்து பிரித்து பிரித்து பார்க்குறது, பிரித்து பேட்டரி தனியாக எடுக்கிறது, அந்த ஃபோனை அப்படி ட துடைக்கிறது, ஸோ அந்த மாதிரி இதுவும் வந்து பண்ணக்கூடாது. ஊதவும் கூடாது, ஓகேங்களா. நீங்கள் அப்படி ஊதுனீங்கன்னா என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தண்ணி போகாத இடத்துலையும் வந்து நீங்கள் ஊதுறதுனால வந்து தண்ணி போயிடும். அதுக்கப்புறம் வந்து ஹீட் பண்ணுறது, மைக்ரோவேவ் அவனில் வைக்கிறது, ஸோ அந்த மாதிரி வந்து அடுப்பு பக்கத்தில் வைக்கிறது, ஸோ அந்த மாதிரி பண்ணிங்கன்னா தண்ணி போதோ இல்லையோ உங்கள் மொபைல் போயிடும். ஸோ அது பார்த்துக்குங்க. அடுத்து என்னென்னலாம் செய்யணும் அப்படின்றத ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து உங்களோட மொபைலை வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிடுங்க, ஓகேங்களா. இது ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. அடுத்து வந்து ஃபோனுக்கு வந்து நீங்கள் கவர் கண்டிப்பாக போட்டிருப்பீங்க. அந்த cover, memory card, SIM card, so எல்லாத்தையும் வந்து நீங்கள் ரிமூவ் பண்ணிவிடுங்க. அடுத்து வந்து பேட்டரியை எடுத்துகிட்டு ஒரு சாஃப்டான துணியில், காட்டன் துணியில் வந்து மெல்லமாக தொடைங்க. ஸோ எல்லா தண்ணியும் வந்து அப்சர்வ் ஆகுற வரைக்கும், ஓகேங்களா. அடுத்து வந்து உங்ககிட்ட வந்து what vacuum cleaner இருந்தால் அது மூலமாக கூட வந்து உங்களோட ஃபோனை வந்து ட்ரை பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்து இன் இன்னொரு விஷயம், இது எல்லாருக்குமே வந்து காமனாக தெரியும். உங்களோட அரிசி பேக் இருக்கலாம், அந்த அரிசி பேக்கில் கூட உங்கள் ஃபோனை வச்சுட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்கள் ஃபோன் வந்து ட்ரை ஆகும், குயிக்காக வந்து ட்ரை ஆகிடும். அரிசி வந்து அந்த வாட்டரை வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்து இழுக்கும், ஓகேங்களா. அதுக்கப்புறம் லேட்டஸ்ட்டாக வந்து மார்க்கெட்டில் வந்து ஃபோனை வந்து இந்த மாதிரி தண்ணியில் விழுந்துருச்சுன்னா அதை ஃபாஸ்ட்டாக அப்சர்வ் பண்ணுற கவர்ஸ் எல்லாம் இருக்குது. அந்த கவரை கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஃபார் சேஃப்டிக்கு கூட நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம். ஸோ இதுவும் வந்து உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு டூ டேஸ் கழித்து என்ன பண்ணுறீங்க, பேட்டரியை போட்டு ஆன் பண்ணி பாருங்கள், டச் ஸ்க்ரீன் டச் பண்ணி பாருங்கள், ஸ்பீக்கர் ஆன் பண்ணி பாருங்கள், எல்லாம் ஒர்க் ஆகுது ஓகே அப்படின்னா நீங்கள் ஒர்க் பண்ணலாம். ஸோ அப்படி இல்லை திரும்ப வந்து ப்ராப்ளம் இருக்குது, எதுவும் ஆன் ஆகலை அப்படின்னா வேறு வழியே இல்லை, நீங்கள் கடையில் கொண்டு போய் தான் சரி பண்ணணும். ஸோ இந்த டிப்ஸ் வந்து எதை பண்ணணும் பண்ணக்கூடாது, எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்றது ரொம்ப உபயோகமாக இருந்திருக்குன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த சேனலை வந்து ரெஃபர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் வேறொரு டெக்னாலஜி தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.